பிரபல சின்னத்திரை நடிகர் செந்தில்குமாரிடம் ஆன்லைன் மோசடி கும்பல் நூதன முறையில் பணம் பறித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செந்திலுக்கு நன்கு தெரிந்த ஹோட்டல் அதிபரின் எண்ணிலிருந்து வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பி கைவரிசை காட்டிய கும்பல் சிக்குமா?
அழுவுறதா சிரிக்கிறதானே தெரியல. இவ்வளோதான் நம்ம படிச்சு உலக அறிவுன்னு நினைச்சாலும் ஒருத்தன் சப்பையா ஆன்லைன்ல ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ்ல 15,000 ரூபாய் என்கிட்ட இருந்து ஆட்டையை போட்டாங்க.
நடிகர் செந்தில்குமார் ஆன்லைன் மோசடி கும்பலிடம் 15,000 ரூபாயை பறிகொடுத்த விரக்தியில் இது சுட்ட கதை அல்ல பட்டக்கதை என்று நெஞ்சில் குத்தி தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார்.
பயனுள்ளதா நண்பர்களோட இதை ஷேர் பண்ணுங்க. கோயம்புத்தூர்ல இருந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஹோட்டல் தொழிலதிபர் அவரு வாட்ஸ்அப்ல இருந்து
எவ்வளவுதான் படிச்சிருக்கிறோம், உலக அறிவையும் தெரிஞ்சிருக்கிறோம் என்று நினைத்தாலும் சப்பையாக ஒருவன் தம்மை ஏமாத்தி விட்டதாக உளக்குமுறலை கொட்டியுள்ளார். நடிகருக்கு நேர்ந்தது என்ன? நடிகர், தொலைக்காட்சி தொகுப்பாளர், ரேடியோ ஜாக்கி என்று பன்முகத்தன்மை கொண்டவர் செந்தில்குமார். டிவி சீரியல்கள் மூலமாக மிகவும் பிரபலமானவர். திரைப்படங்களிலும் தடம் பதித்துள்ளார். சேரனின் தவமாய் தவமிருந்து படத்தின் மூலமாக சினிமாவில் அறிமுகமான செந்தில் செங்காத்து பூமியிலே உள்ளிட்ட படங்களில் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளார். சீரியல்களில் கோலோச்சி வரக்கூடிய செந்தில்குமார் தன்னுடைய இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோவை வெளியிட்டுள்ளார். அதில் நூதன முறையில் தன்னிடம் மோசடி கும்பல் பணம் பறித்ததாக ஆதங்கம் தெரிவித்துள்ளார். தனக்கு நன்கு தெரிந்த கோயமுத்தூரை சேர்ந்த ஹோட்டல் அதிபரின் வாட்ஸ்அப் எண் மூலமாக ஒரு மெசேஜ் வந்ததாக கூறியுள்ளார். அதில் தன்னுடைய அவசர தேவைக்காக பணம் வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. எவ்வளவு பெரிய ஹோட்டல் அதிபர் தம்மிடம் பணம் கேட்கிறாரே என்று எண்ணிய செந்தில் எவ்வளவு பணம் வேண்டும் என்று கேட்டுள்ளார். அதற்கு 15,000 ரூபாய் என்று குறிப்பிட்டு ஜிபே எண் ஒன்றும் கொடுக்கப்பட்டுள்ளது. பணம் அனுப்பிய உடனே அந்த எண்ணில் யோகேந்திரன் என்று குறிப்பிட்டதைக் கண்டு ஒரு நிமிடம் ஜெர்க்காக்கியுள்ளார். சுதாரிப்பதற்குள் 15,000 ரூபாய் பணம் அந்த எண்ணுக்கு கிரெடிட் ஆகியுள்ளது. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட ஹோட்டல் உரிமையாளரை தொடர்பு கொண்ட போது தன்னுடைய வாட்ஸ்அப் எண்ணை யாரோ ஹேக் செய்து விட்டதாக கூறி குண்டை தூக்கி போட்டுள்ளார். அதை கேட்டதும் அதிர்ச்சியடைந்த நடிகர் செந்தில் தம்மை டார்கெட் செய்து ஆன்லைன் மோசடி கும்பல் பணம் பறித்ததை உணர்ந்துள்ளார்.
அழுவுறதா சிரிக்கிறதானே தெரியல. இவ்வளவுதான் நம்ம படிச்சு உலக அறிவுன்னு நினைச்சாலும் ஒருத்தன் சப்பையா ஆன்லைன்ல வாட்ஸ்அப் மெசேஜ்ல 15,000 ரூபாய் என்கிட்ட இருந்து ஆட்டை
இதேபோன்று தன்னுடைய வாட்ஸ்அப் எண் மூலமாக 500க்கும் மேற்பட்டோரிடம் மோசடி கும்பல் காய் நகர்த்தியதாக ஹோட்டல் அதிபர் கூறியுள்ளார்.
கதையை சொல்றேன் கேளுங்க, உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்.
தொடர்பாக கோவையில் உள்ள சைபர் கிரைம் போலீசாரிடம் புகார் அளித்திருப்பதாக ஹோட்டல் அதிபர் தெரிவித்துள்ளதாக நடிகர் செந்தில் தன்னுடைய உளக்குமுறலை வெளிப்படுத்தியுள்ளார்.
உங்க நண்பர்களோட இதை ஷேர் பண்ணுங்க. கோயம்புத்தூர்ல இருந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஹோட்டல் தொழிலதிபர் அவரு வாட்ஸ்அப்ல இருந்து எனக்கு ஒரு மெசேஜ் வருது, I need a help அப்படின்னு. நான் வண்டி ஓட்டிட்டு இருந்தேன். அவர்கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் ரொம்ப ரேரா வரும். அவர்கிட்ட இப்படி ஒரு மெசேஜா? நான் உடனே சார் என்ன சொல்லுங்க அப்படின்னு, ஒரு 15,000 ரூபாய் எனக்கு உடனே அனுப்பு அப்படின்னு ஒரு அடுத்த மெசேஜ். நான் ஓகே சார் நம்பரு அப்படின்ற ஒரு நம்பர் ஒன்று அனுப்பியிருந்தாரு. அந்த நம்பரை வந்து நான் செக்கு கூட பண்ணல. பணத்தை அனுப்பிட்டு பார்த்தா ஏதோ யோகேந்தர்னு சொல்லிட்டு வேற ஏதோ பேர் வருது. அப்போதான் எனக்கு டவுட் வருது, சாரு நம்பர் இல்லாமல் வேற ஏதோ நம்பருக்கு அனுப்ப சொல்கிறாருன்னா ஒருவேளை இது ஸ்கேமாக இருக்குமோன்னு நினைக்கிறதுக்குள்ள பணம் போச்சு.
எவ்வளவுதான் படித்தாலும் உலக அறிவு தெரிந்திருந்தாலும் தம்மையும் ஆன்லைன் மோசடி கும்பல் எளிதாக ஏமாற்றி விட்டதே என்று செந்தில் ஆதங்கம் தெரிவித்தார். எனவே இது போன்ற எமோஷனலாக ஸ்கெட்ச் போட்டு நூதன மோசடியில் ஈடுபடக்கூடிய நபர்களிடம் பொதுமக்கள் மிகுந்த விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். லோன் ஆப், போலி சிபிஐ, போலி போலீசார், டிஜிட்டல் அரெஸ்ட் வரிசையில் தற்போது தெரிந்த நபர்களின் வாட்ஸ்அப் எண்ணை ஹேக் செய்து அவசர உதவியாக பணம் வேண்டும் என்று கேட்டு மோசடியில் ஈடுபடுவது அதிகரித்துள்ளது.